இந்த வண்டி வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Ashok leyland dost 4 bolt வண்டி வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கோட உரிமையாளர் பேசுகிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Tata Ace, pickup, Dost, Supro, Jeeto, Abe Porter இந்த மாதிரி எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துட்றோம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸு இது இருந்தால் போதும். மெயினாக வீட்டு வரி ரசீது கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு ஃபைனான்ஸில் கேட்பாங்க. அது கொடுத்தீங்கன்னா லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒவ்வொரு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் ஒரு 20,000, 30,000, 50,000, 1 லட்சம் வரைக்கும் முன்பணம் கட்டுற மாதிரி வரும். அது வண்டிக்கு தகுந்த மாதிரி மாறும். 20,000 சொன்னோம்னா இந்த வண்டிக்கு 20,000த்துக்கு தர மாட்டாங்க. ஒரு சில வண்டிக்கு 20,000 கட்டுற மாதிரி வரும், ஒரு 50,000 கூட கட்டுற மாதிரி வரும். அது வண்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தொட்டி வேணும்னா இப்போ தொட்டி, புது தொட்டி அடுக்கி வச்சுக்கிறோம், புது தொட்டி கொடுத்துடலாம். கண்டெய்னர் வேணுனாலும் நம்மகிட்ட கண்டெய்னர் இருக்குது, கண்டெய்னரும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஒரு எதுவுமே வேணாம், எங்களுக்கு கண்டெய்னரும் வேணாம், எங்களுக்கு தொட்டியும் வேணாலும் அதுவும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு மெயினாக சிவில் இல்லாத இருந்தால் பண்ணி கொடுத்துறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 1 லட்சத்துலேருந்து ஒரு 7.5 லட்சம், 8 லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. எனி டைம் வந்தீங்கன்னா ஒரு 20-30 வண்டி எனி டைம் இருக்கும். சேலம் வந்தீங்கன்னா மெயினாக ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம். சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலப்புறம் பால் பண்ணை பஸ் ஸ்டாப் இருக்குது. பால் பண்ணை பஸ் ஸ்டாப்புக்கும் சித்தனூர் பஸ் ஸ்டாப்புக்கும் சென்டரில் நம்ம இடம் இருக்குது. நீங்கள் சேலம் வந்துட்டிங்கன்னா கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை பிக்கப் பண்ணி உங்களை ட்ராப் பண்ணிடுவோம் நம்ம. அதேமாதிரி சண்டே லீவு. நான் மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் வரலாம். நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. தொட்டி சப்போஸ் நீங்கள் வண்டி வச்சுருக்கீங்க, எங்களுக்கு தொட்டி தான் வேணாலும் தொட்டியும் நாம் தரோம். தொட்டி, கண்டெய்னர் நீங்கள் எது வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், வீடியோலேயே உங்களுக்கு நம்பர் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம். எக்ஸ்சேஞ்ச் வசதி நம்மகிட்ட இருக்குது. சப்போஸ் உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏஸ் கொடுத்துட்டு ஏதாவது பிக்கப் வண்டி இந்த மாதிரி எடுக்கனாலும் அது நம்மகிட்ட பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் வசதி இருக்குது. சப்போஸ் எக்ஸ்சேஞ்ச் வேணால் வண்டி மட்டும் விற்கிறனாலும் நம்மகிட்ட வண்டி மட்டும் கூட நம்ம விலைக்கு எடுத்துக்கிறோம் நாங்கள். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி வாங்குறீங்கன்னு வைங்க, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வரீங்கன்னா புக்கு இருக்குமா இருக்காதான்னு நீங்கள் யோசனை பண்ணி வாங்கலாம். மெயினாக அதெல்லாம் நீங்கள் நம்மக்கிட்ட தேவையே இல்லை. நீங்கள் 100% யாரையும் கேட்காத கூட நீங்கள் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்களே முழு பணம் கொடுத்தா நாங்கள் வண்டி எடுக்கிறோம். அதனால் நீங்கள் நம்மக்கிட்ட தைரியமாக நீங்கள் புக்கு மெயினாக நீங்கள் புக்கை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. இன்றைக்கி புக்கை பார்த்துட்டு கூட நீங்கள் வண்டி ஓட்டி பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு வண்டி தரமாக இருக்கும். அபே போர்ட்டர் 600 இது 2 ஓனரு, 2014 மாடலு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சியோட எடுத்து கொடுத்துடலாம். இதோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸு லைவோடையே கொடுத்துடலாம். வெறும் 1 லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி.
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவீங்களா?
இது லோன் தரமாட்டாங்க. வெறும் 1 லட்சம் கொடுத்தா ஒரு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களாம் இதில் எடுத்துகிட்டு போகலாம். சின்ன சின்ன காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, ஒரு சின்ன சின்ன சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அந்த வண்டி.
ஹோட்டல்
இது Ashok leyland dost 4 bolt வண்டி. இது பவர் ஸ்டேரிங் வண்டி, 2012 மாடலு. ரொம்ப லோ பட்ஜெட் தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புது தொட்டி புது சைடு எங்களோடய இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். ஒரு 50,000 முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷம், 3 ஓனர் வண்டி இது. TN 38 Coimbatore registration number இது. Ashok leyland dost 2014 model, 3 owner, FC insurance ரெண்டுமே ஒரு 5-6 மாதம் லைவ்ல இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலம் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.75 லட்சத்துக்கு கிடைக்கும். இன்ஜின் வேலை செஞ்சு வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி, சஸ்பென்சர் வண்டி இது, கட்டு கிடையாது, சஸ்பென்சர் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.75 லட்சம். ஒரு 50,000 இருந்தால் போதும். ஒரு 3.25 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச் போட்டு பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. மகேந்திரா சுப்ரோ 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. புது தொட்டி புது சைடுங்களோடய இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 25,000 இருந்தால் போதும், சுப்ரோ வண்டி எடுத்துக்கலாம். இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரும் மைலேஜ். இது சுப்ரோவில் ஃப்ரண்ட்டு கட்டு வண்டி இது, சஸ்பென்சர் கிடையாது, கட்டு வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது ஓனர் கம் டிரைவரு ஓட்டின வண்டி தான் இது. சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, 2017 சிங்கிள் ஓனரு, ஃப்ரண்ட்டில் கட்டு வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கொடுத்துடலாம். ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா முன் பணம் இருந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இது எஃப்சி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு 8 மாதம் லைவ்ல இருக்குது இந்த வண்டி.
வண்டி டயர்ஸ் எல்லாம்
4 டயருமே உங்களுக்கு 70-80 காசு பட்டனோடே இருக்கும்.
பின்னாடி பெரிய தொட்டி மாதிரி இருக்கு.
தொட்டி கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கு. இதான் இது சும்மா லைட் வெயிட் போட்டு ஓடினது தான். ஓனர் கன் டிரைவரே தான் அவரு. ஸோ அவங்க சொந்த லோடுக்கு ஓடினது தான், வாடகைலாம் எதுவுமே போனது கிடையாது இந்த வண்டி. பொலிரோ மேக்ஸ்டெக் ப்ளஸ்ஸு 2021 model, single owner, FC ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபா சொல்லுது. 2021 கீழ்கட்டு வண்டி, மேக்ஸ்டெக் ப்ளஸ்ஸு, TN 28 number, Rasipuram registration number.
வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணுன்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா முன் பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். 4 டயருமே உங்களுக்கு ஒரு 50-60 காசு பட்டனோடயே இருக்கும் இந்த வண்டி. Ashok leyland dost 4 bolt வண்டி இது. சிங்கிள் ஓனர், 2016, தோஸ்தில் ஸ்ட்ராங் LS power steering வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது. ஒரு 5.5 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா 4.75 லட்சம் வாங்கிக்கலாம் அந்த வண்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்டில் இருக்குது. 4 டயருமே ஒரு 75 காசு 80 காசு பட்டனோட்டே இருக்கும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இது எஃப்சிக்காக தான் இப்போ பெயிண்ட் அடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 34 Tiruchengode registration number, single owner வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா சொல்லுது.
எவ்வளோ கட்டு?
ஒரு 1 லட்ச ரூபா கட்டணும். 1 லட்ச ரூபா 70,000 ரூபா முன்பணம் இருந்தால் அந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம்.
தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி தான் அது. Ashok leyland dost 2021 மாடலில் 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவு. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். தோஸ்தில் 5 போல்ட் வண்டி, தோஸ்தில் ப்ளஸ் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், நம்ம தோஸ்து எடுத்துக்கலாம். ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸு இது மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். சிவில் இல்லாத இருந்தால் பண்ணிக்கலாம் நம்ம லோனு. டாடா ஏஸ் HD வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. இது சாதா இன்ஜின், சென்சார் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 3.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். டாடா ஏஸ் HD வண்டி இது, சென்சார் இல்லாத வண்டி இது.
என்ன ரேட்டு?
வெறும் 4 லட்ச ரூபாய்க்கு சொல்லுது. சொல்கிற வண்டி எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே லைவ்ல இருக்குது.
எவ்வளோ கட்டணும்?
ஒரு 50,000 30,000 இருந்தால் கூட போதும், எடுத்துக்கலாம் நம்ம இந்த வண்டி.
சரி, அடுத்து
2018 மாடலு டாடா ஏசிஎக்ஸில் சாதா இன்ஜின் இது, சென்சார் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 3,80,000 கொடுத்துடலாம். TN 78.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 30,000 நான் 20,000 இருந்தால் கூட போதும், அந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 3.5 லட்ச ரூபாய்க்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
என்னென்ன டாக்குமெண்ட் வாங்கணும்?
ஆதார் அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸு.
சொந்த வீடு அந்த மாதிரி தேவைப்படுமா?
சொந்த வீடு இருந்தால் பரவாயில்ல, லைசன்ஸ் தான் மெயினாக கேட்பாங்க. இது இருந்தால் நம்ம இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது Tata Ace gold plus latest model, வெறும் 4500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, 2023 மாடல் இது. இது எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. ஷோரூம் கண்டிஷன் இருக்கணும். சைடு ஆங்கிள் கூட எதுவுமே கட்டலை. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,60,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி
சைடு ஆங்கிள் போட்டு கேட்டால் கொடுப்பீங்களா?
சைடு ஆங்கிள் போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துடலாம்.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 20,000 இருந்தால் போதும், எடுத்துக்கலாம் இந்த வண்டி.
இது 2019 டாடா ஏஸ் கோல்டு வண்டி. இது சென்சார் கிடையாது. 2 ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் லைவில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 4,30,000 கொடுத்துடலாம். லோனே ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு, 4 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். வெறும் 30,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
இது ஒரு வண்டி இது.
TN 28 Rasipuram number இது. 2022 மாடல் இது. சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ஸ்டெப்பின் டயர் புது டயரோடு இருக்கும். புது தொட்டி புது சைடு ஆங்கிளோடய இருக்குது. இந்த வண்டி சைடு ஆங்கிள் கட்டியே வெறும் 5,60,000 கொடுத்துடலாம். கோல்டில் ப்ளஸ் இது. கோல்டு ப்ளஸ் 2022 மாடலு. வெறும் 5,60,000 கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 20 ரூபா 30 ரூபா இருந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
டயர்ஸெல்லாம்
4 டயருமே முக்கா பண்ணு இருக்கும். ஸ்டெப்பின் டயர் புது டயரோடய இருக்கும். டாடா ஏஸ் எக்ஸல் சாதா இன்ஜின் இது. சென்சார் கிடையாது.
வண்டியோட பெரிய வண்டியா டாடா ஏஸ்?
2000 ஆமாம், இது எக்ஸல்னால் ஒரு அடி தொட்டி நீட்டமாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 3.80 கொடுத்துடலாம். 2018, 2 ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்டில். தொட்டி எல்லாமே சீட் அடித்து நல்லாயிருக்கும். கோயம்புத்தூர் ஸ்டேஷன் இது. இது வண்டி நல்லாயிருக்கும். வண்டி லோ கிலோமீட்டர் ஒன்று தான். இதுவும் 3,80,000 கொடுத்துடலாம்.
எவ்வளோ ரேட்டு பண்ணி?
இதுக்கும் ஒரு 20-30 ரூபா இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். 2021 மாடலு இன்ட்ரா, டாட்டாவில் இன்ட்ரா V30 model. நல்லா மூவிங் உள்ள வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி இது. வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸ்டெப்னி டயர் புது டயரோடு இருக்கும். புது தொட்டி புது சைடுங்களோடய இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி 1.5 வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 5-6 மாதம் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6.75 லட்சம் சொல்லுது. ஒரு 6.60 கொடுத்துடலாம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 50 ரூபா இருந்தால் போதும். ஒரு 6-6.25 லட்சம் லோனும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி கண்டிஷனில் இருக்கும்.
வண்டி வெறும் 40,000 தான் ஓடிக்குது. ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். புது வண்டியிலே இன்றைக்கி 11 லட்ச ரூபா வந்துருச்சு இந்த வண்டி. அதனால் வண்டி உங்களுக்கு அந்தளவுக்கு தரமாக இருக்கும் வண்டி. டாட்டாவில் இன்ட்ரா V30 model.